ஓம் சரவணபவாய நமஹ.
என் அன்பு பிள்ளையே, எழுந்தவுடன் ஒவ்வொன்றையும் நினைத்து கவலைப்பட்டால் கவலைக்கு முடிவு வருவதில்லை. நேற்று நடந்த ஒன்று நேற்றோடு முடிந்தது. அதைப்பற்றி இன்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய கடமைகள் உள்ளன செய்வதற்கு, அதன் மீது கவனம் செலுத்து. கவலைகள் உன் நேரத்தை எடுத்துக்கொள்ளும், அதற்கு இடம் கொடுக்காதே. நீ தவறாமல் தீபம் ஏற்று, நான் உனக்காக வருவேன். ஞான ஒளியால் உன் எண்ணம் தூய்மை பெறும். கடமை சரியாக செய்தும் தோற்றது போல் தோன்றுவது தற்காலிகமே. நீ வெற்றி பெறுவாய் என் பிள்ளையே, இனி வெற்றிதான் உனக்கு. நீ தாக்கு பிடித்துவிட்டாய். தொழில் முன்னேற்றம் வேண்டுமென நினைக்கிறீர்கள், சரியாக திட்டமிடுங்கள். தவறை கண்டுபிடியுங்கள், அதனை சரி செய்ய வழி காட்டுவேன். மீண்டும் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். மூன்று நாட்களாக நீ சிந்தும் கண்ணீருக்கு நான் பதில் தரவில்லை என்று நினைத்தாய். இன்று பதில் வரவேண்டும் என்று கேட்டிருந்தாய். உனக்கான பதில் நீ தவிர்க்க நினைக்கிறாய், ஆனால் அது உன்னை தவிக்க விடுகிறது. அது ஒரு மாயை மட்டுமே என இன்னும் இரு தினங்களில் உனக்கு தெளிவாகும். மனம் ஏற்றுக்கொள்ளும். இரு நாட்களில் கண்ணீர் மாறும். காத்திருந்ததற்கு கை மேல் பலன் கிடைக்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உனக்கு எங்கும் நான் துணையாக இருப்பேன். முன்னோக்கி செல். காலம் கடத்தாமல் மீண்டும் முயற்சிகளில் கவனம் செலுத்து. அவ்வளவு எளிதானதல்ல வாழ்க்கை. தொடர் முயற்சியால் தான் மேலே செல்ல முடியும். செயலில் இறங்காமல் அது பற்றி பேசிக்கொண்டு இருப்பதால் பயன் இல்லை. வாழ்வின் அடுத்த கட்டத்தில் பின்வாங்காமல் முன்னோக்கி செல்ல முயற்சி செய்ய வேண்டும். எனவே சோர்வடையாதே. உன் மனம் சக்தியோடு உள்ளபோதே முயற்சி செய்து முன்னேற்ற பாதையில் செல். என் பிள்ளையே, எப்படியோ ஒரு முடிவை நீ எடுத்துவிட்டாய். இனி அதை பற்றி கவலைப்படாதே. துணையாக நான் இருப்பேன். உன்னுடன் இறுதிவரை துணையாக நான் இருப்பேன். துணையாக நல்ல மனிதர்கள் வருவார்கள். இல்லத்தில் உள்ள பிரச்சினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். என் நாமத்தை எப்போதும் உச்சரிப்பது உனக்கு கவசமாக இருக்கும். மனம்தான் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். அந்த மனம் அடங்கினால் உலகம் வசப்படும். மனதை கவனி, அதன் பின்னால் செல்லாதே. மீண்டும் உயர்ந்த லட்சியங்களை நோக்கி நகரும்போது மனம் பதட்டமடையும். இப்படியே இருந்துவிடலாமே என மனம் பேசும் ஆசை வார்த்தைக்கு மயங்காமல் விழிப்போடு இரு. என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உனக்கு பிடித்த ஒன்று உன்னை நெருங்கி வந்துவிட்டது. அதை நீ மகிழ்ச்சியாய் வரவேற்க தயாராக இரு. நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உனக்கு சரியானதை நான் உன் கையில் சேர்ப்பேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். இந்த murugan அருளால் இனி உன் வாழ்வில் எல்லாம் சுகமே. யாமிருக்க பயமேன் உனக்கு? என் பிள்ளையே, உன் இல்லத்தில் திருமணத்திற்காக காத்து இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக போகிறது. இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் திருமணம் நடக்கப் போகிறது. உன் இல்லம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. எது எப்படி நடக்கும் என்ற கவலை வேண்டாம். ஒவ்வொன்றும் அதற்கான அடுத்தடுத்து சரியாக நிகழும். அதுபோன்று நீண்ட நாட்களாக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுக்காக காத்திருப்பவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உங்கள் எண்ணங்களில் கவலையை கலக்க விடாதீர்கள். உங்கள் எண்ணம் மகிழ்வாக நடந்த மற்றும் நடக்கப் போகிறதை மட்டுமே சிந்திக்க வையுங்கள். எல்லாம் மாறி நன்மையாக நடக்கும்.
என் பிள்ளையே, உன் உள்ளத்தால் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகிறாய். அதேபோல் முன்னேற்றம் உன் வாழ்விலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். உன் தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகிறது. நன்மை நடக்கும்போது கொஞ்சம் பயமும் வரும். இது எல்லாம் நமக்கு தான் நடக்கிறதா, இது நீடிக்குமா என்று. நம்பு, உனக்குத்தான் நன்மைகள் நடக்கின்றன. அவை நிச்சயம் நீடிக்கும். மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையே, கவலை கொள்ளாதே. என்னால் தாங்க முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி கரைகிறாய், கதறுகிறாய். இதோ உன் அப்பன் ஓடோடி வருகிறேன். யாமிருக்க பயமேன், நான் இருக்கிறேன், அச்சமேன் உனக்கு. உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள். என் செல்வமே, உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒருபோதும் குழந்தாய், எதை நினைத்தும் கலங்காதே. அது என்னால் தாங்க முடியாமல் போகலாம். இன்னும் புரியவில்லையா? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உமக்கு? உன்னை தவிர உனக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு. விட்டுக் கொடுக்கும் அனைத்தும் ஓர்நாள் உனக்கே உரிமையாகும். உனக்காக யாருமில்லை என்பதை விட யாழுக்காகவும் நீ இல்லை என்பதே உண்மை. இதுதான் உன் வாழ்க்கை. என் பிள்ளையே, நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில்தான் உள்ளாய். அஞ்ச வேண்டாம் உனக்கு ஏதாவது நேருமோ என்று. முருகா என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உள்ளேன். ஏன் என்றால் எனக்கு நீ பிரியமான பிள்ளை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாகிருக்கிறேன். என் பிள்ளையே, ஏன் இன்னும் சோகம்? எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகிறாயா? பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகிறாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் அதற்கான காலகட்டத்தில் உனை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாக இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு செய்து வா. அடுத்தடுத்து உன் பொருளாதாரம் மேன்மை அடையும். உன வாழ்க்கை நிலை இப்போது உயர ஆரம்பித்துவிட்டது. உந்தன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாராத மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கு தயாராய் இரு. யாமிருக்க பயமேன் உனக்கு. என் அன்பு பிள்ளையே, நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாது இரு. ஒன்று இல்லாத போது தான் அதன் அருமை தெரிகிறது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்துகொள். இழந்ததை பெறுவாய். உன் கோபத்தை ஒரு பொழுதும் உணவின் மீது காண்பிக்காதே. உணவை வீணாக்காதே. உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையை உணர்ந்து கொள். நான் உனக்கு தருவதை வைத்துக்கொள். இனி சந்தோஷமாக வாழ்வாய்.
பிள்ளையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம்போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகினில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளதையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான் என்பதை மறவாதே. ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் தைரியம் உனக்குள் வந்துவிட்டது.
ஒளியின் சக்தி இருளை விலக்கும் காலம் ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் ஏற்றும் தீபம் தீய சக்திகளை வீட்டில் இருந்து விரட்டி நல்ல சக்திகளை நிரப்பும். வாழ்வில் சூழ்ந்த இருள் விலகி ஒளியானது நிறையும். சிலருக்கு வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு நனவாக மாறும். வேலையில் மாற்றம் நிகழும். புதுவிதமான பொறுப்புகள் கிடைக்கும். சிரமம் பார்க்காமல் செய்யும் வேலைக்கு அதற்கான முயற்சி மேற்கொள்ளலாம். பிள்ளையே, ஒரு சிக்கலுக்கு தீர்வு கொடுத்தேன். நேற்று நீ தீபம் ஏற்றும்போது என்னிடம் வேறொரு கவலையை தெரிவித்து வேண்டினாய். அதை நான் புரிந்துகொண்டேன். உனக்கு என் காட்சி எங்கும் கிடைக்கவேண்டும் என்று நினைக்கிறாய். அது தியானத்தின் மூலம் உனக்கு கைகூடும். ஆனால் நீ தியானத்தில் ஆர்வம் செலுத்தாமல் தள்ளிப்போடுகிறாய். இனியாவது தியானத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. நீ எங்கு இருந்தாலும் தியானத்தில் என்னை காண்பாய். உன் நல்ல நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நகரும் வாழ்வில் நகராமல் நின்றுவிட்டால் கீழே விழ நேரிடும். உன் செயலோ பயணமோ சமுதாயத்திற்கு சிறு பயனாவது செய்யும். நீ வளமுடன் வாழ்வாய்.
என் அன்பு பிள்ளையே, சிலர் உன்னிடம் பேசவே யோசிக்கிறார்கள். ஆனால் நீயோ அவர்கள் பேசியதையே யோசித்து யோசித்து உன் மனதில் நீயே வலிகளை உண்டாக்குகிறாய். இரவு முழுக்க தனியே உட்கார்ந்து அழுகிறாய். இவை எதுவுமே தவறில்லை. உன் மனம் உடையும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை நீ வெளியேற்ற வேண்டும். ஆனால் என் அன்பு பிள்ளையே, கவலைகள் அனைத்தையும் மூட்டைகட்டி உன் வலிகள் அனைத்தையும் என் பாதங்களில் இறக்கி வைத்துவிடு. நான் சுமக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன் வலிகளை போக்க. கவலைப்படாதே என் அன்பு பிள்ளையே. நம்பிக்கை என்ற விதையை உனக்கு நான் பலமுறை விதைத்துவிட்டேன். உன்னை ஊக்கப்படுத்திக் கொண்டே தான் இருக்கிறேன். நன்றாக கேட்டுக்கொள். நீ என்னை விட்டு விலகி செல்ல செல்ல உனக்கு தடைகளும் குழப்பங்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். எப்பொழுதெல்லாம் உனக்கு மனக்குழப்பமும் துன்பங்களும் இருப்பது போன்று தோன்றினாலும் என் அருகிலே வந்து அமர்ந்து என் கண்களை நன்றாக பார். உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என் அன்பு பிள்ளையே, நானே உனக்கு முன் தோன்றினாலும் நான் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். ஏனென்றால் உனக்கு நம்பிக்கை நிறைந்த மனம் வேண்டும். நான் உனக்குள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ மாயைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறாய். நேர்மறை எண்ணமும் அதீத நம்பிக்கையும் உனக்கு இன்னும் நிறைய வேண்டும். நீ என்னை விட்டு ஓடினாலும் உன்னை நான் விடமாட்டேன். உன்னை பக்குவப்படுத்தியே தீர்வேன். இது என் சத்திய வாக்கு. பிள்ளையே, இன்று உனக்கு மிகவும் அற்புதமான நாள். அதை தெரிந்து கொள்ளாமல் நீ ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? என்னை ஒரு நிமிடம் தலைதூக்கிவார். நான் கூறுவதை நன்றாக கேள். நீ வாழ்வில் வழி தெரியாத பல நேரங்களில் என்னை நம்பி நீ பயணத்தை தொடங்கியிருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தது. அதை பார்த்துதான் உன் மீது நான் நம்பிக்கை வைத்தேன். இப்போது அந்த நம்பிக்கை எங்கே போனது? பிள்ளையே, நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் தேவையான அனைத்தையும் தகுந்த நேரத்தில் உன்னிடம் ஒப்படைப்பேன். கவலையை விடுத்து மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை தேவைக்கேற்ப உனக்கு தேவையானவைகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி கவலைகள் தோன்றுகின்றன. என்னை பிரார்த்திப்பவர்களின் பிள்ளைகள் என் பிள்ளைகளே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் அவர்களும் சில வினை தீர்க்க வேண்டி உள்ளது. அதற்கு நான் வழி காட்டுகிறேன். வேலை மாற்றம் பற்றி தீவிர யோசனையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். உன் மனம் நிறைவடையும்.
பிள்ளையே, பதறாதே. நீ பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். நிதானமாகவே இருங்கள். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின்போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. பிள்ளையே, உன்னை கரையேற்றுவது என் பொறுப்பு. எந்த சூழலிலிருந்தும் உன்னை கரையேற்றுவேன். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை பதிவிடு. அவற்றை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்பை உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதனை பிடித்துக்கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன் கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூற என்னிடம் வரும் காலமே உன் வருங்காலம். பிள்ளையே, எந்த காரியத்தை குறித்து பயந்து அழுகிறாயோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். பயப்படாதே, உன் வேண்டுதல் நிறைவேறும். எல்லா பிரச்சனைகளும் இனி தீரப்போகிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. பிள்ளையே, உன் மனது கருணையால் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். பிள்ளையே, உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் என்னை நோக்கிய உன் பயணம் தடம் மாறாமல் இருக்கும். உன்னிடம் பிறர் உதவி என்று வந்தபொழுது உன்னிடம் உள்ளது எதுவோ அதை வைத்து உதவி கேட்டு வந்தவருக்கு உதவிடு. நான் உனக்கு தெரியாமலே உனக்கு ஏதாவதொரு விதத்தில் உதவி கொண்டுதான் இருப்பேன். கொடுக்கும் மனதை உண்மையாக உன் உள்ளத்தில் வைத்திருந்தால் பிறருக்கு கை கொடுக்கும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்வில் உனக்கென்று மரியாதை புகழ் அனைத்தையும் உனக்கு பெற்று தருவேன். பிள்ளையே, நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால் உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் சில திருப்பங்கள் அச்சுறுத்துவது போல் தோன்றினாலும் நன்மையாக முடியும். நீ சிலரிடமிருந்து விலகினாலும் உன் மதிப்பு குறைவதில்லை. அவர்கள் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். நீ செய்த நல்ல கர்மாக்கள் உன்னை உயர்த்தி பிடிக்கின்றன. யாரையும் பகைத்து கொள்ளவோ வெறுக்கவோ செய்யாதே. உன் வளர்ச்சியில் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும். பிள்ளையே, உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்துகொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் உனக்கு உதவி செய்வேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனப்பாரங்கள் குறைந்து மகிழ்வாய். உன் தாய் நீ தனியாக இருக்க பத்து மாதம் கருவறையிலேயே பயிற்சி அளித்துவிட்டாள். இங்கு உன்னை யார் விட்டு சென்றால் உனக்கு என்ன? தனிமையை விரும்பு. நாளை என்பதை பயத்தோடு பார்ப்பதை விட்டு என் மீது கொண்ட நம்பிக்கையோடு பார்க்க பழகிவிட்டால் நிம்மதி என்னும் வெகுமதி நிறையவே கிடைக்கும். என் அருளாசிகளுடன் இனி இனிமையாக வாழ்வாய்.
பிள்ளையே, நீ பல காலமாக சுமந்த கடன் பிரச்சினை என் அருளால் தீர்ந்து போகும். உன் இதயத்தில் எவ்வளவு பாரம் இருந்ததோ அது இனி குறைய ஆரம்பிக்கிறது. நீ தினமும் என் திருப்புகழில் ஒரு பாசுரமாவது படித்து வர வர நீ நினைத்தது நடக்க ஆரம்பித்துவிட்டது. அந்த திருப்புகழின் ஒவ்வொரு ஒலியும் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தருகிறது. நீ ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் உன் விதியை ஒளியால் நிரப்புகிறது. நீ செய்த கருணை, தினமும் ஒருவருக்கு உணவு கொடுத்த அந்த புண்ணியம் அது வீணாகாது. அந்த புண்ணிய பலனாலேயே உன் வாழ்க்கையில் வளமும் யோகமும் நிறைந்து வரப்போகிறது. நீ எடுத்த முயற்சிகளில் இனி வெற்றி மலரும். அதிர்ஷ்டம் உன் பக்கம் திரும்பி நிற்கும். பிள்ளையே, எப்போது சில மாறுதல்களை நீ பக்குவத்துடன் ஏற்றுக்கொண்டு மாற அனுமதித்தாயோ அப்போதே உனக்கான மாற்றங்கள் ஆரம்பித்துவிட்டன. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வெற்றிகளை இப்போது நீ செல்லும் பாதையில் நிச்சயம் பெறுவாய். வேகமாக அடைந்த வெற்றி வந்த வேகத்திலே சென்றுவிடும். இப்போது நிதானமாய் நீ அடைவது நீடித்து இருக்கும். மனதை மாற்றாமல் இப்போது நீ புரிந்து கொண்டு நேர்மறையாக செயல்படும் வழியிலே செல். நிச்சயமாக நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் கண்ணை மூடி உறங்கப் போகும் இந்த நேரத்தில் என் அருள் உன்னை காப்பாற்றும். நாளை உனக்காக நான் நல்ல பாதையை திறந்து வைப்பேன். உன் தூக்கத்தில் சாந்தியும் உன் உள்ளத்தில் அமைதியும் நிரம்பும். நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய், பயப்படாதே. நீ கடைசி முடிவை நினைத்து கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு திட்டமிட்ட வேலைக்கு வழி. வேலை ஒரு தடை அல்ல. என் அருளால் அது ஒரு தருணம் மட்டுமே. நீ சரியான வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்றால் நான் அதை அமைத்துத் தருகிறேன். பிள்ளையே, நீ தாண்டி வந்த தடையை பலரும் அறியமாட்டார்கள். ஆனால் இன்று உன்னை விமர்சிப்பார்கள். நீ ஆத்மார்த்தமாக உழைத்து வளர்கிறாய். ஆனால் வெறுமனே ஊர் சுற்றுபவர்கள் உன்னை விமர்சிப்பார்கள். நீ அடுத்தவருக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் உன்னை விமர்சிக்கவே செய்வார்கள். ஆனால் விமர்சிப்பவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை. நீ விமர்சனத்தால் வளர்வாயதவிர ஒருபோதும் தாழ்வதில்லை. உன்னை விமர்சித்து உன்னிடமிருந்து கர்மாவை வாங்கிக் கொண்டு அவர்கள் உன்னை உயர்த்துகிறார்கள். எத்தனை வயதானாலும் உழைக்க மனம் இருந்தால் உழைக்க முடியும். சாதிக்க மனம் இருந்தால் சாதிக்க முடியும். மற்றவர்களின் விமர்சனங்களை புறம் தள்ளிவிட்டு நீ தொடர்ந்து முன்னேறு. என் பிள்ளையே, உன் மனப்பாரம் எல்லாம் உடைந்து சுக்குநூறாக போகிறது. ஒருவித அமைதி மனதில் வரும். எதிர்பார்த்த நன்மையும் நடக்கப் போகிறது. இதுவரை பின்னுக்கு இழுத்துச் சென்ற மகிழ்ச்சிகள் இப்போது முன்னேற துணை நிற்கும். எவரிடமும் நீ ஆறுதல் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் உன் சக்தியை புதுப்பிக்க பலப்படுத்த முயற்சி செய்வாய். பலவீனம் எட்டி பார்த்தது சில நாட்களாய், அதை உன் பலம் கொண்டு இப்போது அடக்குவாய். ஒவ்வொரு பூவாக கோர்த்தால்தான் அழகான மாலை உருவாகும். அதுபோல ஒவ்வொரு நேர்மறை எண்ணமும் உன்னுள் சேர சேர அது உனக்கு வெற்றி மாலையை கொண்டு வந்து உன் கையில் சேர்க்கும். இதில் பாதி தூரத்தை நீ கடந்துவிட்டாய். மீதியை என் மீது நம்பிக்கை வைத்து கடப்பாய். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை சேகரித்து கொண்டு சேர்த்து கொண்டு வா. நறுமணம் மிக்க நல்லதொரு மாலை போல் நீயும் மாறுவாய். என்னிடம் வந்து சேரும் மாலையை போல் நீயும் வந்து சேருவாய். பிள்ளையே, நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. சற்றும் எதிர்பார்க்காத பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வரப்போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்துவிட்டது.
ஓம் சரவணபவாய நமஹ.